வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
தனுசு ராசி என்றாலே கோபம், வேகம், தேவையில்லாத வெறுப்பு. பல நாளாக செய்யும் தொழிலாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, ஒரு புரியாத கஷ்ட நஷ்டத்துக்குள் சிக்கி தவித்த காலங்கள் மாற்றம் பெற்று நற்பலன்கள் என்பது தேடி வரக்கூடிய காலமாகவே இருக்கும் கார்த்திகை மாதத்தில் இருந்து. தனுசு ராசிக்காரர்களுக்கு பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொண்டால் மிகவும் உதவியாக இருக்கும். சந்திராஷ்டம தினங்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக வியாபாரங்களை தொடங்கக்கூடாது, புதிதாக ஊர் பிரயாணம் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் உங்களுக்கு மனம் சங்கடப்படும் அளவிற்கு சில பாதகங்களை தந்துவிடும் என்பதற்காக சொல்லக்கூடியது தான் இந்த சந்திராஷ்டம தினங்கள். சந்திராஷ்டம தினங்களாக இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை பகல் ஒரு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு கடக ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது தனுசு ராசியான உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு ஏழு மணி முப்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு சிம்ம ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். சரி, இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கலாம். தனுசு ராசியான உங்கள் ராசியிலே சுக்கிர பகவான் கார்த்திகை மாதத்தில் அமருவது இதனால் வரையில் உறவு சிக்கல்களும் தொழிலில் பின்னடைவும் மனம் உங்களுக்கு ஒரு நிலையில் இல்லாமல் குழப்பங்களாக இருந்த சூழ்நிலைகள் மாற்றம் பெற்று மனம் ஒரு நிலைப்பட்டு குடும்பத்திலும் சரி செய்யும் தொழிலும் சரி நற்பலன்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஏன் எல்லா கிரகமும் மாறி ஆச்சான்ற ஒரு கேள்வி வரும். அப்படி இல்லை, குரு பகவான் பாதகத்தை தந்து கொண்டிருந்த குரு பகவான் வக்கரகதியில் இருப்பதுதான் காரணம். சுக்கிர பகவான் ஜென்ம ராசியில் இருந்தால் உத்தியோக உயர்வு, வருமானம் பெருகுதல், செய்யும் தொழில் லாபங்கள் அதிகரிக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் சிறிது சிறிதாக கிடைக்கும். உத்தியோக உயர்வுன்னா உடனடியாக கிடைச்சிடாது, கிரகங்கள் மாறலை. ஆனால் உங்களுக்கு மனமாற்றமும் சந்தோஷமான செய்தியும் கட்டாயமாக கிடைக்கும்.
சனி பகவானை பொறுத்தவரை மூன்றாம் ராசியில் இருக்கிறார். இன்னும் சில மாதங்களில் அர்த்தாஷ்டம சனியாக வருவார். இந்த கஷ்டத்தையே தாங்க முடியல, இவர் வேற அர்த்தாஷ்டம சனிக்கு வந்துடுறாரா அப்படி என்கின்ற கேள்வி வரும். கிரகங்கள் நாம் போய் அங்கே நில்லுன்னு சொல்லுவதில்லை. ஒவ்வொரு ராசியிலும் சனி பகவான் முதல் கொண்டு வந்து அனைத்து கிரகங்களும் சுற்றி கொண்டே இருக்கும். அதன் வழியில் நம்மளுடைய வாழ்க்கையும் சுற்றி கொண்டே இருக்கும். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தடைகள் ஏதாவது இருந்தாலும் தடைகளை விலக்கி நற்பலன்கள் செய்வார். நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தை பாதித்து வந்த ராகு பகவான் சனி பகவான் மாற்றம் பெறும்போது அவரும் மாற்றம் பெற்று நற்பலன்களை தருவார். குரு பகவானை பொறுத்தவரையில் ருண ரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்திருந்த குரு பகவான் அதிலிருந்து விலகி விலகல வக்ரம் பெற்று பின்னோக்கி வந்திருக்கிறார். விலகுவதற்கு இன்னும் ஆறு மாதங்களுக்கு மேல் இருக்கிறது. குரு பயிற்சி சனி பயிற்சியில் அதை பற்றி பார்த்து கொள்ளலாம். வக்கரம் பெற்றிருப்பதினால் அவர் பாதகத்தை குறைத்து சாதக பலன்களை கட்டாயமாக செய்வார். செவ்வாய் பகவானை பொறுத்தவரையில் ராசிக்கு எட்டாம் இடத்தில் நீசம் பெற்று அமருவது இன்னும் கார்த்திகை மாதத்திலிருந்து ஐந்து மாதங்கள் வக்கரகதியிலே இருப்பார். பாதகம் என்பது இல்லை என்றாலும் சிறு மனக்குழப்பங்களை கொடுப்பார். பெரிதளவு பாதகம் அல்ல. கேது பகவானை பொறுத்தவரையில் பத்தாம் ராசியில் அமர்ந்திருப்பது தொழிலில் வெளியூர் போய் வேலை செய்கிறது, வேலை பிடிக்காம வேற ஒரு வேலைக்கு போகிறது, வியாபாரமாக செய்து கொண்டிருந்தாலும் அந்த தொழிலை விட்டுட்டு வேறொரு தொழிலை செய்வது, இப்படிப்பட்ட பாதகங்களை செய்தாலும் வருமானம் என்பது இருக்கும், பற்றாக்குறையாக இருக்கும். காரணம் குரு உங்களுக்கு ஆறிலே மறைந்திருப்பது. சூரியன் புதன் இணைந்து பனிரெண்டாம் ராசியில் அமர்ந்திருப்பதினால் இதனால் வரையில் கடுமையான உழைப்பும் உழைப்புக்கு தேவையான ஊதியமும் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்த நிலை மாற்றம் பெற்று உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் என்பது சிறிது சிறிதாக உங்களுக்கு வளர்ச்சியும் வெற்றி பாதையும் நோக்கி கொண்டு செல்லும். தனுசு ராசிக்காரர்களுக்கு எத்தனை கிரகங்கள் பாதகமாக அமர்ந்தாலும் குரு பகவான் எப்பொழுதும் சாதகமாகவே இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அவ்வப்போது தேவையில்லாத குழப்பங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக மாறிவிடும். இந்த குரு பகவானை பொறுத்தவரையில் ஆண்டுதோறும் ஓர் ஆண்டு நற்பலனை செய்வார், மற்றொரு ஆண்டு தீய பலன்களை கொடுப்பார். அந்த வகையில் ஆறு ஏழு மாதமாக நீங்கள் பட்டு வந்த கஷ்டங்கள் படிப்படியாக குறைந்து நற்பலன்களை கொடுக்க ஆரம்பி.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்துக்குங்க.